புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமைக்கு ஏன் சிறப்பு? புரட்டாசி மாதத்தில் வரும் அனைத்து சனிக்கிழமைகளுமே பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்தவை. என்றாலும் இரண்டாவது சனிக்கிழமைக்கு ஒரு தனி சிறப்புண்டு. பொதுவாக சனிக்கிழமை அன்று வரும் ஏகாதசி திதி மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. சில சமயங்களில் புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை ஏகாதசியுடன் இணைந்து வரும். இவ்வாறு இணையும் போது அந்த நாளில் விரதமிருந்து வழிபடுவது அளவில்லாத புண்ணியங்களை தரும் என்று நம்பப்படுகிறது. இது நமது பாவங்களை போக்கி உடல் ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையை தரக்கூடியது. புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி போன்ற முக்கிய பண்டிகைகளும் வரும். இதனால் இந்த மாதம் முழுவதும் ஒரு திருவிழா கோலம் பூண்டிருக்கும். இது பெருமாள் வழிபாட்டுக்கு மேலும் ஒரு சிறப்பம்சத்தை சேர்க்கிறது. புரட்டாசி மாதத்தில் பித்ருக்கள் பூமிக்கு வருவதாக ஒரு நம்பிக்கை உண்டு. எனவே இந்த மாதத்தில் செய்யப்படும் தான தர்மங்கள் மற்றும் பித்ரு பூஜைகள் முன்னோர்களின் ஆசியை பெற்றுத்தரும். பெருமாளை வழிபடும் போது நமது முன்னோர்களையும் நினைத்து வழிபடுவது சிறந்தது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பவர்கள் காலையில் குளித்துவிட்டு வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு துளசி மாலை அணிவித்து பூஜையை தொடங்கலாம். இந்நாளில் அரிசி மாவு, வெல்லம் மற்றும் நெய் சேர்த்து மாவிளக்கு தயார் செய்து அதை பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைப்பது வழக்கம். மாலையில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து புளியோதரை, பொங்கல், சுண்டல் போன்றவற்றை சமைத்து அதை முதலில் பெருமாளுக்கு படைத்துவிட்டு பிறகு உண்பார்கள். இந்த உணவை அன்னதானம் செய்வது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாதத்தின் சிறப்புகள். புரட்டாசி மாதம் என்பது இந்துக்களுக்கு, குறிப்பாக வைணவ மரபை பின்பற்றுபவர்களுக்கு மிகவும் புனிதமான மாதமாகும். இது மகாவிஷ்ணுவின் அருளை பெறுவதற்கு ஏற்ற காலமாக பார்க்கப்படுகிறது. மேலும் திருப்பதி வெங்கடாச்சலபதி பெருமாள் இந்த மாதத்தில் தான் பூமிக்கு அவதரித்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. இதனால் பக்தர்கள் இந்த மாதத்தில் ஏழுமலையானை நினைத்து விரதமிருந்து வழிபடுகிறார்கள். இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானின் தாக்கத்தை குறைப்பதற்கு சிறந்த நாளாக நம்பப்படுகிறது. பெருமாள் சனியின் கெடுபலன்களிலிருந்து பக்தர்களை காக்கும் வல்லமை கொண்டவர். எனவே சனி பகவானால் ஏற்படும் அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டச்சனி போன்ற தோஷங்கள் நீங்க புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபடுவது வழக்கம். இந்த மாதத்தில்தான் சனி பகவான் அவதரித்ததால் சனியும் பெருமாளும் நெருங்கிய தொடர்பு கொண்டவர்களாக கருதப்படுகிறார்கள். குறிப்பாக சனிக்கிழமை அன்று பெருமாளை வழிபடுவது சனி பகவானின் கோபத்தை தணித்து அவரது நல்லாசிகளை பெற்றுத்தரும் என்று கூறப்படுகிறது. மாவிளக்கேற்றுவது ஒரு சாதாரண சடங்கு அல்ல, இது ஆழ்ந்த ஆன்மீக பொருள் கொண்டது. மாவிளக்கு அரிசி மாவு, வெல்லம் மற்றும் நெய் ஆகியவற்றை கொண்டு செய்யப்படுகிறது. இதில் அரிசி மாவு நமது உடல், வெல்லம் ஜீவாத்மா, நெய் பரமாத்மா என புரிந்து கொள்ளலாம். இந்த மூன்றும் சேர்ந்து ஒளியை உருவாக்குவதன் மூலம் நமது ஆன்மா பரமாத்மாவுடன் சேர்வதை குறிப்பதாக கருதப்படுகிறது. மேலும் இது நமது பாவங்களை போக்கி நம்மை புண்ணிய வழிக்கு அழைத்து செல்லும் ஒரு நம்பிக்கை. இந்த மாவிளக்கு ஒளி வெங்கடாச்சலபதியின் அருளை வீட்டிற்கு கொண்டு வரும் என்றும் குடும்பத்தில் சுபிட்சம் பெருகும் என்றும் நம்பப்படுகிறது. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் என்பது உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்தும் ஒரு ஆன்மீக பயிற்சி. அசைவ உணவை தவிர்த்து உடலை லேசாகவும் மனதை சாந்தமாகவும் வைத்திருக்கும். இந்த விரதத்தை முறையாக கடைபிடிப்பதன் மூலம் குடும்பத்தில் செல்வம், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் மற்றும் மகிழ்ச்சி பெருகும். பெருமாளுக்கு பிடித்தமான உணவுகளான புளியோதரை, தயிர் சாதம், பொங்கல், சுண்டல், வடை போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைப்பது மிகவும் விசேஷமானது. திருப்பதிக்கு செல்ல முடியாதவர்கள் தங்கள் வீட்டிலேயே பெருமாளை மனதார வழிபட்டால் திருப்பதி ஏழுமலையானை நேரில் தரிசித்த பலன் கிடைக்கும் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். இந்த நம்பிக்கை பக்தியின் ஆழத்தையும் நாம் இருக்கும் இடத்திலிருந்தே இறைவனை அடைய முடியும் என்பதையும் காட்டுகிறது. குறிப்பாக வீட்டை தூய்மைப்படுத்தி மாவிளக்கேற்றி Govinda Namam சொல்லி வழிபடுவது ஏழுமலையானின் முழு அருளையும் பெற்றுத்தரும்.